Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
நம்மளுடைய பிரபஞ்ச பேச்சாளராக சிறப்பு அழைப்பாளராக நாம் அழைச்சிருக்கோம் திரு வெங்கடேசன் அவர்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா காவேரிப்பட்டணம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்காரு. ரொம்ப தூர பயணத்தில் நம்மளுடைய அழைப்பை ஏற்று வந்ததுக்கு மிக்க நன்றி. அவர்கள் வந்து ஜோதிட பலன்களும் அதற்கான பரிகாரங்களும் அந்த தலைப்பில் வந்து பேச வராரு. மிகச்சிறந்த தலைப்பு. இந்த தலைப்பில் வந்து நம்மளுக்கு நல்ல கருத்துக்களை கொடுப்பாருன்னு நம்புகிறோம். வாங்க சகோதரர், வாங்க, வந்து நல்லா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தாய் தந்தையின் பாதத்தை தொட்டு வணங்கி, எனது குருமார்களாகிய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திரு முகுந்தன் முரளி ஐயா அவர்களையும் மணிமுருகேசன் ஐயா அவர்கள் பாதத்தை தொட்டு வணங்கி, எனது மாமாக்களின் பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய உரையை தொடங்க இருக்கிறேன். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட கருத்தரங்க மையத்திற்கு அழைத்ததற்கு அனைவருக்கும் மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய தலைப்பு ஜோதிடத்தின் பலன்கள். ஜோதிடத்தின் பலன்கள்னால், ஜோதிடம் உருவானது நவகிரகங்களால் தான் ஜோதிடம் உருவாச்சு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நவகிரகங்கள்லாம் என்னென்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். புதுசாக நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல. 9 கிரகத்தை தவிர 10வது ஒரு கிரகம் இருக்குன்னு சொல்ல போகிறதில்ல, இல்லைங்களா? அந்த 9 கிரகங்களில் முதல் கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடைய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கோதுமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை மாத்திரமே அதுக்கு பரிகாரங்கள் இல்லைங்க. சூரிய நமஸ்காரம் அப்படின்றது விடியற்காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு சூரிய பகவானுக்கு நமஸ்காரம் பண்ணுறதுனாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம சூரியன் நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் சகல விதமான நன்மைகளும் கொடுப்பார் என்பதும் அந்த ஒரு பரிகாரங்கள் தான். சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், கோதுமையில் தானங்கள் கொடுக்கலாம், கோதுமை செய்யப்பட்ட பண்டங்களோ கோதுமையில் செய்யப்பட்ட உணவுகளோ பால் தானம் கொடுக்கறதுனாலையும் சில நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், இந்த அரசியல்வாதிகளால் தேவையற்ற பிரச்சனைகள், உடலில் வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதுக்கு எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கும் என்பது நம்ம ஜோதிடத்தை பரிகாரங்கள். அதுவும் இல்லாமல் சில சிவ ஆலயங்கள் நிறைய பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய ஆலயங்கள் நம்ம முன்னாடி எடுத்து செய்கிறதோ, இல்லை சிவாச்சாரியருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உணவு தானம் பண்ணுறதோ, இல்லை ஆடைகள் தானம் பண்ணுறதோ, இல்லை சிவன் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை அடித்து கொடுக்குறதோ, நிறைய சிவன் கோயிலுக்கு பார்த்தா இன்றைக்கும் பால் அடைஞ்சிருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம முன்னாடி இருந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி செய்கிறது. சில பார்த்தீங்கன்னா விளக்குக்கு எண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுக்கறது, ஒரு அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கறது, ஒரு அலங்கார பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இது போல் விஷயங்கள் செய்கிறதுனாலையும் சூரியன் நமக்கு பலப்படுத்தி கொடுப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் அதில் இருக்குதுங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் சூரிய பகவானுடைய பிரார்த்தனை செய்கிறதுனாலையும், ஏன்னா கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். மற்ற கடவுள் நமக்கு தெரியுமா, கண்ணுக்கு பார்த்துருக்குறோமா அப்படின்னா உருவம் இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுதான் உருவம் அப்படின்னு இது வரைக்கும் யாருமே கண்ணால் பார்த்தது கிடையாது இல்லைங்களா? நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய தெய்வங்கள்னு சொல்லக்கூடியது ஒன்று சூரியன், ஒன்று சந்திரன், ஒன்று அப்பா, இன்னொன்று அம்மா இல்லைங்களா? அப்போது முதல்ல நம்ம தாய் தந்தையை வணங்கினாலும் ஒன்று தான், சூரிய பகவானுக்கு நம்ம செய்ய வேண்டிய இது மாதிரி பரிகாரங்கள் செய்கிறதுனாலையும் சூரியன் நமக்கு சகல விதமான நன்மைகளையும் கொடுத்து நம்ம ஆசீர்வாதிப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. ரெண்டாவது படியாக பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரன் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த மனம் சம்மந்தப்பட்டது, மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவோம். ஒரு நாளைக்கு பலவிதமான எண்ணங்கள் வரும். ஒரு மணி நேரம் சிரிப்போம், ஒரு மணி நேரம் வந்து வேதனையாக இருப்போம், ஒரு மணி நேரம் வந்து பார்த்தா ஏதாச்சும் சிந்தனையிலே இருப்போம். அப்படி அந்த சிந்தனைகளெல்லாம் ஒரு நிலைப்படுத்தணும் அப்படின்னா அந்த சந்திர பகவான் நமக்கு எப்படி இருக்கணும்? சிறந்த வகையில் இருக்கணும். அப்படி அவரால் அந்த மூலியமாக அந்த சந்திரன் நமக்கு என்னென்ன வகையில் பாதிப்புகள் இருந்து அது எப்படி நம்ம சரி செய்து அவர் நம்ம வந்து ஒழுங்கு முறையில் நம்முடைய ஜாதகத்தை கொண்டு வரணும் அப்படின்ற சூழ்நிலையில் இரவு நேரத்தில் சந்திரனை வழிபாடு செய்கிறது. நாமெல்லாம் இப்போ ஒரு 60 வயசு 70 வயசு இருக்கிற அம்மா கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா அவங்க குழந்தைக்கு வந்து சந்திரனை காட்டி தான் சோறு ஊட்டி இருப்பாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ இருக்கிற அம்மாக்கள் என்ன பண்ணுறாங்க? செல்ஃபோனை காட்டி தான் சோறு ஊட்டுறாங்க. ஏன்னா சந்திரன் போய் செல்ஃபோன் ஆகி போச்சு. செல்ஃபோனுக்கு நம்ம பரிகாரம் பண்ண முடியாது இல்லைங்களா? அதே போல் ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் பரிபூர்ண பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க நம்ம குடும்பத்தோடு போயிட்டு அந்த பௌர்ணமி நிலவை பார்த்து ஒரு கற்பூர சூடம் ஏற்றி அது நம்முடைய மனசுக்குள்ளே இருக்கிற எத்தனை எண்ணங்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகள் நிறைவேறாமல் இருக்குதோ அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பரிபூர்ணமாக நிறைவடையும். இதை நிறைய கிளைண்ட்டுக்கு சொல்லி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அது சக்ஸஸாக இருக்குது. அதே போல் ஒவ்வொரு பௌர்ணமி நாளும் நம்ம குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்துக்கு போய் நம்மால் முடிஞ்ச ஒரு மாலை போட்டு அதுக்கு ஒரு பொங்கல் வச்சு பூசை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பௌர்ணமி நாள்ன்றது அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். அதை தான் நம்ம சந்திரன் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த சந்திரனுக்கு அம்மன் வழிபாடு, நம்ம வீட்டு பக்கத்துக்கு இருக்கிற மாரியம்மன், காளியம்மன், துர்க்கை, அது ஒரு அம்மன் தெய்வங்களுக்கு வழிபாடு செய்கிறதுனாலையும் அந்த மனம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு நிலையாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்கு தடை இல்லாமல் சிறந்த முறையில் கரெக்டாக இவர் வந்து ஒரு டிசிஷன் கொடுத்தாரு அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இருக்காது. அவர் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் கரெக்டான வழியில் கரெக்டான இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை முதல்ல நமக்கு வரணும். நம்ம சொல்கிற நமக்கு வரணும். ஐயோ நான் வேறு சொல்லிவிட்டோம், இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு நமக்கே மனக்குழப்பம் வரக்கூடாது. நாம் முதல்ல தெளிவாக இருக்கணும். அப்படின்னா அந்த மனம் தெளிவாகிறதுக்கு சந்திர பகவான் தான் முழுமையான காரகத்துவமாக இருக்கிறார். அப்போது அந்த சந்திரன் வந்து இந்த பௌர்ணமி நாளை வழிபாடு செய்கிறதும், அமாவாசையிலிருந்து அடுத்து வரக்கூடிய மூன்றாம் பிறை, அந்த மூன்றாம் பிறை யாரெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணி அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா பரிபூர்ணமாக அந்த 6:40லேருந்து 7:10க்குள்ளார அது தெரியும். அந்த மூன்றாம் பிறையை வந்து யார் முழுமையாக பார்த்து அது அவங்களுடைய பரிகாரங்கள் அவங்களுடைய வண்ணங்கள் எல்லாத்தையுமே அதை நினச்சி எனக்கு இது மாதிரியான நிறைவேறணும், என்னுடைய வேண்டுதல் இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அமாவாசைக்கு அடுத்து வர பரிபூர்ணமாக அந்த மூணாவது நாள் சொல்லக்கூடிய அந்த பிறையை வந்து பிரார்த்தனை செய்யும்போது அவங்களுடைய எண்ணங்களும் மன நிம்மதியும் குடும்ப அமைதியும் வந்து பார்த்திங்கன்னா சரியான சூழ்நிலை கொண்டு போகும். இது நான் நிறைய பேருக்கு யாருக்கு சொல்லுவோம் அப்படின்னா, அந்த கணவன் மனைவி பிரிதல் ஏற்படக்கூடியவங்களுக்கு, அது போல் வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு வந்து நீங்கள் இது மாதிரி அமாவாசையிலேருந்து வர மூன்றாவது பிறை அன்னைக்கு உங்களுடைய மொட்டை மாடியிலையோ இல்லை வீட்டில் இருந்தோ அந்த மூன்றாம் பிறையை பார்த்துட்டு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குறைகள் எல்லாமே நிவர்த்தியாக 100% சக்ஸஸ் ஆகும். இது வரைக்குமே யாருமே ஃபெயிலர் ஆனதே கிடையாது. ஆனால் அந்த மூன்றாம் பிறையை பார்க்கலன்றது தான் குறை. அந்த நாளில் ஒன்றும் மறந்து போயிடுவோம், இல்லை கண்ணுக்கே தெரியாமல் போயிடும். அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மேகமூட்டங்களாக இருக்கும். இப்படி ஏதாச்சும் ஒரு தடைகள் வரும். அதையும் தாண்டி அதே ஒரு குறிக்கோளாக இருந்து நாம் அதை பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா 100% நமக்கு அந்த பலன் கண்டிப்பாக கிடைச்சிரும். அதுபோல் இன்னும் நிறைய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரனுடைய ஆதிக்கம்னா பெருமாள் திருப்பதி கோயிலும் சொல்லுவோம். எல்லாருமே திருப்பதி கோயில் போகும்போது நம்ம மொட்டை அடிக்க போனோம், போனால் லைனில் நிற்கணும், இல்லை வந்து 300 ரூபாய் டோக்கன் வாங்கணும் தான் நினைப்போமே தவிர, எத்தனை பெண்கள் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற உப்பை கொண்டு போய் திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வரணும். யாருக்கெல்லாம் அதிகமான கடன் இருக்குதோ, எப்போல்லாம் தீராத கடன், எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் கடனாகவே இருக்குதுங்க, அது என்னென்ன சூழ்நிலை நானும் எப்படி எப்படியோ உழைக்கிறேன், ஆனால் அந்த கடன் என்னை விட்டு போகவே மாட்டேங்குது அப்படின்ற சூழ்நிலை இருக்கிறவங்க உங்கள் வீட்டில் இருந்து கல் ஒரு பொடி எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அதை திருப்பதி கோயில் வரைக்குமே கொண்டு போயிட்டு திரும்ப அதை கொண்டு வந்து நம்முடைய வீட்டிலேயே உப்பு சட்டியில் போட்டு வச்சிங்க அப்படின்னா அன்னையிலேருந்து அதிகபட்சமாக ஒரு வருஷத்துக்குள்ளார உங்களுக்கு எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அதில் பாதி கடனை உடனடியாக நிவர்த்தி ஆகக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இது மாதிரி நிறைய சொல்லி சக்ஸஸ் ஆனதை மாத்திரம்தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இது என்கிட்ட நிறைய கிளைண்ட்டுங்க கேட்டு அந்த பிரச்சனை நாங்கள் நிவர்த்தி பண்ணி இன்றைக்கி வரைக்குமே அவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எங்களை கேட்டு பண்ணிகிட்ருக்குறாங்க. என்ன ரீசன்னா அவங்களுக்கு அது நடந்திருக்கு, அதுதான் ரீசன். அடுத்து வந்து நம்ம செவ்வாய்னா முதல்ல நம்ம என்ன சொல்லுவோம், கோவக்காரன், யாருக்குமே அடங்க மாட்டான், பிடிவாதக்காரன் அப்படின்லாம் சொல்லுவோம். அதையும் தாண்டி செவ்வாய்னா என்ன பண்ணுவோம், முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போது செவ்வாய்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? அப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமானுக்கு நம்ம செவ்வலரி பூ கொண்டு போய் கொடுத்து, இல்லை அந்த கோயிலுக்கு ஏதாச்சும் எண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுத்து, இல்லை அந்த தெய்வங்களுக்கு ஒரு அலங்கார பொருள் வாங்கிட்டு போய் கொடுத்து, முக்கியமாக திருநீர் வாங்கிட்டு போய் கொடுத்து நம்ம அந்த தெய்வத்துக்கு பூஜை பண்ணுங்க, அந்த தெய்வத்துக்கு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த கோவன்றதும் சில நம்ம உடம்பு சம்மந்தப்பட்ட ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சகோதர ஸ்தானத்தை ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாத பிரச்சனை எல்லாமே நாளடைவில் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அப்போது நடைப்பயணம் முக்கியமாக ஏன் முருகர் கோயிலன்னா மட்டும் அதிகமாக நடந்து போகிறாங்க, திருப்பதி கோயில் நடந்து போகிறாங்க, ஏன் அம்பாள் கோயிலுக்கு யாரும் நடந்தே போகிறதில்ல அப்படின்னா, எந்த ஒரு குழந்தையும் தன் மகன் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதா தாய்.
ஆனால் தன்னுடைய வீட்டுக்கு நீ இது செஞ்சால் உனக்கு பரிபூர்ணமாக நான் பலன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறவர் தான் முருகப்பெருமான். அவர் நீ கந்தசஷ்டி விரதம் இருந்து பாருங்கள், 6 நாள் இருந்து பாருங்கள், 100% நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும். அது அரசியல்வாதியாக இருக்கலாம், இல்லை மருத்துவம் சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கலாம், இல்லை குடும்பம் சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கலாம், இல்லை குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், இல்லை திருமண பிரச்சனையாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கந்தசஷ்டி விரதம் இருந்த இது வரைக்கும் ஒவ்வொரு பக்தருமே அவர் நினச்ச காரியம் நடக்கலை அப்படின்ற விஷயம் ஒன்றுமே இல்லை. ஆனால் அது கஷ்டம். கந்தசஷ்டி விரதம் இருக்கிறதுனா சும்மா ஒரு நாள் வேலை சாப்பாடு மட்டும் இல்லாமல் இருக்குது கந்தசஷ்டி விரதம் கிடையாது. 6 நாளும் விரதம் இருக்கணும். 6 நாளும் ஆகாரம் இல்லாமல் விரதம் இருக்கணும். அதுதான் கந்தசஷ்டி. நாம் ஏதோ கந்தசஷ்டினா அந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு வேளை சோறு மாத்திரம் விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் வேலையில் வந்து பார்த்தோன்னா தலையில் போட்டு சாப்பிட்றது விரதம் கிடையாது. கந்தசஷ்டி விரதம்ன்றது ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம். அதை நம்ம முறைப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா 100% உங்களுடைய எந்த பிரச்சனைனாலும் இருக்கட்டும், அது தீர்வு உண்டு. அது செய்யணும். அப்படி செஞ்சு பாருங்கள், கட்டாயம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களால் அடைய முடியும். அதே போல் முருகனுக்கு வந்து பார்த்தா காயத்ரி மந்திரம் சில இருக்குதுங்க. அதை நம்ம டெய்லி டெய்லி பாராயணம் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு வந்து பார்த்தா உடம்பு சம்மந்தப்பட்ட ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முக்கியமாக இந்த பிளட் கேன்சர் வர்றது, பெண்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனை வர்றது, இது மாதிரியான பிரச்சனை எல்லாமே கண்டிப்பாக நிவர்த்தி. அதிகமாக பெண்கள் வந்து கந்த சஷ்டி எடுத்து பண்ணுறதுக்கு காரணம் என்னடான்னா, பெண்களுக்கு அதிகமான பிளட் சம்மந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். அது இது வரைக்குமே அந்த எடுத்து செஞ்ச யாருக்குமே வந்து பார்த்தா நடக்கலை. கர்ப்பப்பை பிரச்சனை வந்துருச்சு, மாதவிலக்கு பிரச்சனை வந்துருச்சு, அதே போல் கர்ப்பை நீர்க்கட்டி வருது அப்படின்ற சொல்ல விஷயம் எதுவுமே நிவர்த்தி ஆகாமல் இருந்ததே இல்லை. ஏன் சொல்ல வரேன்னா, நாங்களும் வந்து தெய்வ வழிபாடு, கோயில் வழிபாடு, கோயிலில் பூசாரியாக இருக்கிறோம். எங்கள் கோயிலுக்கு வரவங்களுக்கும் இது நடந்திருக்குது, எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகிருக்கு. அது நம்ம மக்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டும், அவங்களும் அதில் பயனடையணுன்றதுனால தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தா புதன். புதன்னாவே புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? படிப்பே இல்லைங்க. எல்லா ஜாதகரும் குழந்தையும் பிறந்துச்சுன்னா முதல்ல கேட்குற கேள்வி, பையன் என்ன படிப்பான், படிப்பானா படிக்க மாட்டானா, அவன் படிக்கிற வேலைக்கு போவானா போக மாட்டானா, ஸ்கூல் என்ன ஸ்கூலில் சேர்த்துட்டோம், ஸ்கூல் சேர்த்துனா ஒழுங்காக படிப்பானா, இல்லை வேறு ஸ்கூல் மாற்றலாமா, இல்லை இப்போ வந்து குழந்தை இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் காது எட்டினா தான் ஸ்கூலில் சேர்த்தணுன்ற ஒரு அங்கீகாரம் இருந்து, இப்போ குழந்தை கர்ப்பத்தில் 6 மாதம் ஆயிடுச்சுனாவே ஸ்கூல் அட்மிஷன் ஆமாம். அப்போ எவ்வளோ நாடு வளர்ந்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. 6 மாதம் குழந்தை இருக்கும்போதே அது ஆனா பெண்ணான்னு கூட தெரியாது, ஆனால் அட்மிஷன் போட்டுடுறாங்க. அந்தளவுக்கு இப்போது டெக்னாலஜி வளர்ந்துட்டுருக்குது, கல்வி தரம் வளர்ந்துட்டுருக்குது. அப்போ அந்த புதன் பகவான் நம்மளோட குழந்தைங்களுக்கு எல்லாருமே படிப்பாக இருக்கட்டும், நம்ம மாமனுடைய அனுகிரகம் நல்லா இருக்கணும் அப்படின்ற சூழ்நிலை சரியாக இருக்கணும் அப்படின்னா விஷ்ணு வழிபாடு செய்யணும், விஷ்ணு கோயிலுக்கு அதிகமாக போகணும். அதே போல் இந்த துளசி சொல்லக்கூடியது, நம்ம வீட்டில் வந்து மாடம் வைக்கிறது, துளசி மாடம் வைக்கிறது, இது போன்ற சில பரிகாரம் நம்ம செய்கிறதுனால அந்த புதனுடைய ஆதிக்கம் பரிபூர்ணம் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். அப்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சனிக்கிழமை நாளையோ ஒரு ஒரு புதன்கிழமை நாளையோ நம்ம வீட்டில் ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு பாயாசம் வச்சு கொடுக்குறது, இது மாதிரி செய்கிறதுனால என்ன நடக்குன்னா அவனுடைய அறிவு கூர்மை அதிகமாக. ஏங்க பாயாசம் குடித்தா அறிவு கூர்மை வந்துருமா? அப்படிங்க பாயாசம் குடிக்கிறதுனால அது வராது. விஷ்ணு கோயிலில் போயிட்டு பிரார்த்தனை, விஷ்ணு சகஸ்ரநாமம் பண்ணுறதுனால, விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்கிறதுனால அவங்க அறிவு கூர்மை கண்டிப்பாக வளரும். அப்படிங்கிறதெல்லாம் இந்த புதன் பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவோம். குருவருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும். இப்போ நமக்கு முன்னாடி சில கருத்துக்கள் சொல்லி நம்ம கிருஷ்ணமூர்த்தி ஐயா கூட சொன்னார், என்னோட குருநாதர் வந்து சிவலோக பதவி அடைஞ்சிட்டாருங்க, ஒரு நிமிஷம் அவருக்காக எந்திரிச்சு நின்று ஒரு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிங்கன்னு சொல்ல. அவர் இங்கே சொல்லணுன்ற அவசியமும் இல்லை தான். ஏன்னா அவர் குரு, அவர் படித்தார், அவர் வந்து அதுக்கான விஷயம் செஞ்சிட்ருக்கிறார். இருந்தாலும் அவர் குருவை மதிக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயந்தான் அங்கே எடுத்து காட்டுது. அப்போது அந்த குரு நமக்கு நல்ல வழி காட்டுறாரு, நாம் நல்லா இருக்கிறோம், நாம் 4 பேர் மதிக்கத்தக்க வாழ்கிறோம் அப்படின்னா அந்த குருவுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். அப்போ குருவுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும், நம்ம என்ன செய்யணும்? குருவை மதிக்கணும். எந்த இடத்துக்கு போனாலும் மதிக்கணும். காலை எந்திரிச்ச உடனே நம்ம அப்பா அம்மாவை பார்த்துட்டு, நம்ம கையை பார்த்துட்டு, அடுத்து குரு வாழ்க குருவே துணை அப்படின்ற ஒரு வாசகத்தை டெய்லியுமே நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும். அப்படி சொல்கிறதுனா என்ன நடக்கும்? நம்முடைய எண்ணங்களும் புத்தி கூர்மையும் அதிகமாகும். பெரியவங்க மேலே மதிப்பு மரியாதை அதிகமாகும். அவங்க மேலே மதிப்பு மரியாதை அதிகமாக அதிகமாக நம்முடைய மதிப்பு மரியாதை தானாகவே கூடும். அப்போது நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னும் போது நமக்குன்னு ஒரு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது யார் கொடுப்பாங்க அப்படின்னா குரு தான் கொடுப்பார். அதான் குரு பார்த்தால் கோடி நன்மைன்னா, குரு பார்த்துட்டா நம்ம கோடி கோடியாக பணம் கொடுத்துட மாட்டார். இது மாதிரி செல்வ செழிப்பு, நமக்கு பேர் புகழ், 4 பேர் முன்னாடி கௌரவம் மரியாதையை கொடுப்பார். அவர் தான் குரு பகவான். அப்போது அந்த குரு பகவான் நம்ம என்ன மாதிரின்னா, அந்த சிவன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வலது பக்கம் கோயில் வளாகத்துக்கு வெளியில் தட்சிணாமூர்த்தின்னு ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தட்சிணாமூர்த்திக்கு இந்த வியாழக்கிழனால கொண்டக்கடலை போடுறது, மஞ்சள் கலர் வஸ்திரம் சாத்துறது, இது போல் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான்களுக்கு வந்து நம்ம மரியாதை செலுத்துறது, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெளிவழி. நிறைய ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்க நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி செய்கிறது, அவங்க ஒரு வாகன வசதி எடுத்து போய் கொடுக்குறது, இல்லை அவங்களுக்கு தேவையான தண்ணீர் நல்லது கெட்டது அது மாதிரி செய்கிறது, அது மாதிரி பணி வேலை செய்கிறதுனாலையும் குரு அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போது ஒவ்வொரு குருவை நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ நம்முடைய பிள்ளைங்க நம்மளை அந்த அளவுக்கு கண்டிப்பாக மதிப்பாங்க. ஏன்னா குரு தானே 5ஆம் இடம், குரு தான் நமக்கு குழந்தைங்க சொல்கிறோம். இப்போ நாம் ஒருத்தருக்கு செய்ய செய்ய தான் நம்ம பிள்ளைங்க நமக்கு அது செய்வாங்க. ஆனால் அது இன்றைக்கி தெரியாது, காலப்போக்கில் தான் நமக்கு அது தெரியும். முற்பகல் செய்வது தான் பிற்பகல் விளையும். இன்றைக்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நாளைக்கு எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்பாங்க. சரிங்க. அப்போது குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் தங்கம் வெள்ளி தானமாக கொடுக்க முடியல அப்படின்னா கூட மஞ்சள் கலர் வஸ்திரத்தையும், சில அம்பாள் கோயில்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தானமாக கொடுக்குறதும், இல்லை சுமங்கலி பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மஞ்சள் கயிறெல்லாம் தானமாக கொடுக்கறதுனாலையும் நமக்கு சிறப்பை கொடுக்கும். அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிரன் என்ன சொல்லுவோம்? தெனாவிட்டு, கர்வம், பணம், காசு, ஏன்னா பணம் காசு வந்தாவே எல்லாமே வந்துடும் இல்லையா? அவ்வளவும் இருந்தும் தன்னுடைய சுயமரியாதை இழக்காமல் இருக்கிறாருன்னா அதுதான் சுக்கிர பகவான். அப்போது எவ்வளோதான் பணம் காசு இருந்தாலும் வெளியே காட்டாமல் தன்னடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோதான் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் ஒருத்தர் நம்ம எந்திரிச்சு வணக்கம் மரியாதை பண்ணுறாங்கன்னா அவன் திரும்ப நம்ம மரியாதை பண்ணும்போது தான் அவன் நம்மளை மதிப்பான். நான் பாட்ட எதுவும் கண்டுக்காமல் போனால் பாரு, இவ்வளோ மரியாதை பண்ணுறோம், வணக்கம் வைக்கிறோம், அது கூட அவன் பெருசாக எடுத்துக்காமல் பணம் திமிரெல்லாம் அவன் ஆடிட்டு போகிறான் அப்படின்னு 4 பேர் 4 பேர் சொல்லும்போது அது என்றைக்கு நம்மளை விட்டு சீக்கிரமாக போயிடும். அப்படி அது நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிர ஓரையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளையும் 6 to 7 அந்த நாளில் அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் அவங்க பக்கத்தால் இருக்கக்கூடிய ஒரு மளிகை கடையோ இது மாதிரி ஒரு வியாபார கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு உப்பு மஞ்சள் பாக்கெட்டும் உப்பு பாக்கெட்டும் அந்த குரு ஓர சுக்கிர ஓரையில் வாங்கிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் என்றைக்கு நிரந்தரமாக மகாலட்சுமி குடியிருப்பாள். ஆனால் செய்கிறது என்றைக்கு செய்யணும்? 6 to 7 வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கணும், சுக்கிர ஓரையாக இருக்கணும். அந்த நாளை செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் வந்து காலடையில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பண தட்டுப்பாடுன்றது இருக்காது. அது நிவர்த்தி என்றைக்குமே செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கான அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சனி பகவான். சனின்னு என்ன சொல்லுவோம்? மந்தக்காரகன், மந்தமாக இருப்பார், அழுக்காக இருப்பார், ஊனமாக இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அந்த சனி பகவான் நம்முடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தா இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, அதுக்கு நம்ம என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சால் அவர் நம்ம நல்லது செய்வார் அப்படின்னா, இது போல் மந்தமாக இருக்கிறவங்க, ஊனமாக இருக்கிறவங்க, இது மாதிரி வந்து பார்த்தோன்னா மனநிலை சம்மந்தப்பட்டவங்க, அப்படி இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி. ஒரு ஊனமுற்றவராக இருக்கிறாரு, அவருக்கு ஒரு வண்டி வாகன வசதி ரெடி பண்ணி கொடுக்குறது, ஒரு வீடு ரெடி பண்ணி கொடுக்குறது, அவருக்கு வந்து ஆடைகள் கொடுக்குறது, அந்த அனாதை ஆசிரமம்னு சொல்லக்கூடிய இடத்துல போயிட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு அன்னதானம் பண்ணுறது, இது போல் செய்கிறதுனால அந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் குறைஞ்சி நமக்கு நல்ல சுபக்ஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குவார். இதில் என்னென்னா நிறைய வந்து எள் தானம் பண்ணுங்க, நீலக்கல்லில் வந்து மோதிரம் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எள் தானம் பண்ணுறதுனாலே நீலக்கல் மோதிரம் போட்டால் மாத்திரமே இல்லைங்க, நமக்கு வந்து இருக்கிறது ஆனதில் சிறந்த தானம் என்ன சொல்கிறோம்? அன்னதானம். அது யாரு கொண்டு போய் போடணும்? நல்லா டெய்லியுமே பிரியாணி சோறு சாப்பிட்டு தெம்பாக இருக்குன்னு போய் போட்டால் வந்து அந்த அன்னதானத்தை ஏற்றுப்பாங்களா? யாரெல்லாம் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்க பரிபூர்ணமாக உங்களை வாழ்த்துவாங்க. அதனால் உங்களுக்கு என்ன ஏற்படும்னா, அதுதான் சனி பகவானுடைய முழுமையான ஆதிக்கத்திலிருந்து குறைஞ்சு உங்களுக்கு செல்வ செழிப்பையும் அவரே கொடுப்பார். சனி போல் கொடுப்போரும் இல்லை, அதே போல் சனி போல் கெடுப்போரும் இல்லை. அந்த சனி தான் அவர் கொடுத்தாருன்னா யாராலுமே தடுக்க முடியாது. அவர் தடுக்க நினச்சிட்டாருன்னா எந்த கிரகங்களாலையும் அது கொடுக்க முடியாது. அதுதான் சனி பகவான். அப்போது ராகு அடுத்தது யாருன்னா ராகு பகவான். ராகுன்னா என்ன சொல்லுவோம்? பிரம்மாண்டம். எதையுமே பேராசை பிடிச்சவன், எது கேட்டாலும் பெருசாக கேட்கணும், எது கிடைச்சாலும் பெருசாக கிடைக்கணும், எந்த இடமா இருந்தால் நான் தான் பெரியவனாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அப்போது அந்த ராகுக்கு மட்டும் ஏன் இது மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்னா, இந்த ராகுவும் கேதுவும் அலிக்கிரகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது அந்த ராகு பகவான் நம்ம ஜாதகத்தில் சிறந்த வரையில் வரணும்னா அந்த உளுந்து தானமாக கொடுக்கணும். நவகிரகத்தில் உளுந்து தானமாக கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது இல்லைங்க எனக்கு அதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் ஒரு மோதிரம் போட்டால் சிறப்பாக இருப்பேன்னா கோமேதகத்து கல் பதிச்சா மோதிரத்தை நான் போடுறதுனாலையும் ராகு பகவானோட பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அடுத்தது திருநாகேஸ்வரம் தான் ராகு ஸ்தலம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சு திருநாகேஸ்வரம் போயிட்டு ராகு பகவான் வழிபாடு செய்கிறதுனாலையும் ராகுவுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது என்ன? கேது பகவான். கேதுன்னா என்ன? சன்னியாசி வாழ்க்கை, சாமியாராக போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. கேதுன்றதான் நல்ல ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வாட்டி வதக்கி உனக்கு எத்தனை தான் பிரச்சனை, எவ்வளோ தான் நீ வந்து தப்பான வழியில் இருந்தாலும் உங்களை எல்லா கஷ்டத்தையும் கொடுத்து நல்ல ஒழுக்கத்தை கொண்டு வந்து கொடுத்துருவார். அப்போது கேதுவுடைய சாரத்தில் இருக்கிறவங்க விநாயகர் பெருமானோட வழிபாடு இருக்கணும். டெய்லியுமே விநாயகரை கும்பிடணும். டெய்லி நம்ம பக்கத்தில் இருக்கிற விநாயகருக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு அருகம்புல் மாலையெல்லாம் கொண்டு போய் போடணும். விநாயகருக்கு ஒரு வந்து தீபத்துக்கு எண்ணெயாச்சும் கொடுக்கணும். அப்படி செய்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள் எது வந்தாலுமே நம்மளை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இது போன்ற ஒவ்வொரு நவ கிரகங்களுக்கும் நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் சரியான நேரத்தில் சரியான ஓரை பார்த்து சரியான சைட்டில் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டம் பண்ணுறதே நம்ம வராது. ஏன்னா ஜோதிடர்கள் மட்டும்தான் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செஞ்சால் நம்ம அதிலிருந்து விலக முடியுன்ற ஒரு சூட்சமம் தெரிஞ்ச ஒரே ஒரு நபர்கள் யாருன்னா ஜோதிடர்கள் மட்டும்தான் இல்லைங்களா? அப்போது முதல்ல நாம் இந்த நவ கிரகங்களுக்கு எந்தெந்த கிரகங்களுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரம் நம்ம செஞ்சால் அது நம்ம விடுபடலான்றது நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மக்கிட்ட வர கிளைண்ட்டுக்கு சொல்லி நாம் சக்ஸஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? இது வரைக்கும் எனக்கு பேச்சுக்கு வழிபடுத்த ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிடர் கருத்தங்க மையத்திற்கும் எனது குருநாதருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம், இது வரைக்குமே நான் சொல்லிட்டு இருந்த பரிகாரங்களாக இருக்கட்டும் எல்லாமே எதில் இருக்குன்னா, என்னுடைய குருநாதராக இருக்கக்கூடிய முகுந்தன் முரளியை உருவாக்கப்பட்ட அவரால் மட்டுமே அவருக்கு சொந்தமான முயற்சியில் சொந்தமான உழைப்பால் உருவாக்கப்பட்ட எம்எம் சிஸ்டம் அப்படின்ற ஒரு அற்புதமான புத்தகத்தில் தான் எல்லா விஷயமும் இருக்குதுங்க. இது வேறு எங்கேயுமே கிடைக்காது. வேணும் அப்படின்னா ஐயா கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஐயா இதுக்கு பேர் விடிவெள்ளின்னு வச்சுருக்கிறாரு. ஜோதிடருக்கு எல்லாருக்குமே ஒரு விடுப்பு கிடைக்கணும், அவங்க தவிர்ப்பை எல்லாமே இதில் இந்த புத்தகத்து மூலிமா எல்லாரும் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா தான் விடிவெள்ளி எம்எம் சிஸ்டம் அப்படி ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். இதில் அற்புதமான எல்லா விஷயமும் இதிலே கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி ஒவ்வொரு ஜோதிடர்கிட்ட இருந்துச்சுனாவே அவங்க மிகப்பெரிய ஒரு ஜோதிடர் ஆயிடுவார் அப்படின்றதில் பரிபூர்ணம் நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்களுக்கு மிக்க நன்றி. நவ கிரகங்களை எப்படி வழிபடணும், நவகிரகங்கள்னால என்ன பலன்கள் அப்படிங்கிறத அழகாக பரிகாரங்கள் மூலமாக சொன்னார். பரிகாரங்களும் உடல வழிபாடுகளும் அப்படிங்கிற விஷயத்தில் நல்லா அருமையாக விளக்கம் சொன்னார். ஐயா அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு சிறப்பு செய்யப்படுகிறது.